எவன் ஒருவன் வரலாறை தெரிந்து கொள்கிறானோ, அதுலதான் ஒரு கிரேக்க அறிஞன் சொல்லுவான், சிங்கங்கள் தன் வரலாறை எழுதவில்லை என்றால் வேட்டைக்காரன் எழுதுவதே வரலாறாய் போய்விடும். திமுக காரன் வரலாறு நீ சரியா சொல்லலைன்னா நாம் தமிழர் வாந்தி எடுக்கிறதும் இப்ப வராம்பார் விசிலடிச்சான் குஞ்சு இவங்க சொல்றது வரலாறா போயிடும். டேய் திமுக காரனோட உடம்ப அறுத்து பாடுறான், அவன் கருப்பு சிவப்பு மட்டுமல்ல, இந்த இனம் மான பண்பாட்டை காக்கிறவன் திமுக தொண்டன். நாங்க ஒரு படம் நடிச்சோம், அந்த படம் போச்சு. இந்த மேடையில அவங்க எல்லாம் பேசுறதே எனக்கு அண்ணன் செந்தில் அண்ணன் பேசிக்கிட்டு இருந்தேன். அந்த கோபம்லாம் இங்க வந்துருச்சுன்னா வேற மாதிரி நான் பேசுவேன். எனக்கு நான் திரும்பவும் சொல்லுகிறேன், நீங்கள் அச்சப்படுவதோ நாம் சந்தேகப்பட்டு கூட அச்சப்பட்டு விடாதீர்கள். ஏன் தெரியுமா? நாம திமுக காரன்டா, கருப்பு சிவப்புடா நம்ம கொடி, உதயசூரியன்டா நம்ம சின்ன. நான் உங்களிடத்திலே சொல்லுகிறேன், எங்களுக்கு விசில் வந்துருச்சு, நாங்க விசில் அடிச்சாங்க குஞ்சு. டேய், 75 வருஷமா ஒரு இந்திய சுதந்திர வரலாற்றில் மாநிலத்தில் மத்தியத்தில் எந்த கட்சிக்கு இல்லாத பெருமை என்ன தெரியுமா? 75 வருஷம் ஒரே சின்ன உதயசூரியன், ஒரே கொடி கருப்பு சிவப்பு, ஒரே சிந்தனை சமூக நீதி. வேற எந்த இயக்கத்தையும் காட்டுறா பார்ப்போம். வேற எவனாவது காட்டு. உன் தலைவர்களை வருஷ போடு, உன் தலைவர்களை வருஷ போடு. நான் எங்கள்கிட்ட இருக்க 2 பேர், இங்க மாவட்ட அமைப்பாளர் பிரபாகர் ராஜாவையும் மாநகர அமைப்பாளர் மதுசூதனன் 2 பேரையும் மேடையில உட்கார வைக்கிறேன். 2 பேர்கிட்ட நீ சமூக நீதினா என்னன்னு பேசிட்டு போயிருங்கடா, நாங்க கட்சியை கலைச்சிடறோம். யாருகிட்ட வந்து நான் நண்பர்களே, நான் மீண்டும் சொல்லுகிறேன், கலைஞர் போராடினார். ஆனால் இன்றைக்கு கலைஞர் காலம் நேர்மையான எதிரிகள் இருந்தார்கள். நான் சொல்லும் வார்த்தை கவனியுங்கள், நேர்மையான எதிரிகள் இருந்தார்கள். அண்ணா காலத்திலும் நேர்மையான எதிரிகள் இருந்தார்கள். ஆனால் இன்றைக்கு நான் உங்களுக்கு ஒரு முதல்வராக, நம் இயக்கத்தின் தலைவராக தெரியும். பல நேரங்களில் அவர் பக்கத்தில் அருகாமையில் இருந்து பார்க்கிற போது அவருக்கான நெருக்கடி, அந்த நெருக்கடிகளை கடந்து தமிழ்நாட்டின் எல்லை சாமியாக எத்தனை பேர் காவி கொடியோடு வந்தாலும் என் தமிழ்நாட்டை பாதுகாப்பதுதான் என் முதல் கடமை என்று தமிழ்நாட்டின் எல்லை சாமியாக முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கிற மாண்புமிகு தலைவன் இருக்கிறார். அப்பா சொன்னார்ல, ஐபி அப்பா சொன்னார்ல, இந்த தர்மேந்திர பிரதான் ஒருத்தர், தர்மேந்திர பிரதான் அவருடைய தாய்மொழி போஜ்புரி. அவர் ஹிந்தி படிக்க ஆரம்பிச்சு தாய்மொழியை மறந்துட்டார். அப்படி மறந்த ஒருவர் நாடாளுமன்றத்தில் உட்கார்ந்து வெத்தலை பாக்கு போட்டு பான்பராக் போட்டு நாற்காலிக்கு அடியிலேயே துப்புகிற பராரி கும்பல் தமிழ்நாட்டை பார்த்து சொல்லுகிறது, நீங்கள் பண்பற்றவர்கள், நீங்கள் பண்பற்றவர்கள். என்ன சொல்றாரு? எங்க பிள்ளை படிக்கணும், எங்க பிள்ளை படிக்கணும், எங்க பிள்ளை படிக்கிறதுக்கு சமக்ர சிக்ஷா அபியான் திட்டத்துக்கு வர வேண்டிய நிதியே நீ கொடுக்கல. உன்கிட்ட கேட்டோம், நீ என்ன சொல்ற? ஹிந்தி படி தரேன்னு சொல்ற. உன் வீட்டு பிள்ளை ஹிந்தி படிக்கட்டும், நான் தரேன்னு சொல்றேன். ஒப்பிடுவோம்.
ஒப்பிடுவோம். நான் இந்தி மொழிக்கு எதிரானவன் அல்ல. இங்கே இருக்கிற யாரும் இந்தி மொழிக்கு எதிரானவர்கள் அல்ல. இந்த பாஜக கார சங்கி என் கூட விவாதத்துல வர்ற மாட்டு சங்கி, மாட்டு மூளையில இருக்கிற இடத்துல சாணியை வச்சிருக்கிறவங்க எல்லாரும் சொல்லுவாங்க திமுக இந்தியை எதிர்க்கிறது. நாங்க இந்தியை எதிர்க்கல. We are not against Hindi, we are against only the imposition of Hindi. நாங்கள் இந்திக்கு எதிரி அல்ல, இந்தி ஆதிக்கத்திற்கும் இந்தி திணிப்புக்கும் தான் எதிரி. என் தாய்மொழி தாண்டா உயர்ந்தது மற்ற மொழிகளை காட்டிலும். அப்பா சொன்னாங்கல்ல, எகிப்தினுடைய அனட்டோனாவிலே தான் 3800 ஆண்டுகளுக்கு முன்னால் இரும்பை கண்டுபிடிக்கிறான். 3800 ஆண்டுகளுக்கு முன்னால் எகிப்தினுடைய அனட்டோனாவிலே தான் இரும்பை கண்டுபிடிக்கிறான், உருக்குகிறான். ஆனால் கீழடி நாகரிகம் 5300 ஆண்டுகளுக்கு முன்னால் தமிழன் என்கிற ஒரு பெருங்குடி இருந்தது. அந்த குடி இரும்பை உருக்கி வாள் செய்து தூக்கி சண்டமாரதம் செய்திருக்கிறான் என்ற வரலாற்று உண்மையை இந்த தமிழ் சமூகத்திற்கு மட்டுமல்ல உலகத்திற்கு கொடுத்தது முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கிற மாண்பமை தலைவர். Modi இங்க வந்தா துப்பார்க்கு துப்பாய துலுக்கா மலே அப்படின்னு முடிச்சாரு. நீ எல்லாம் ஏன்டா பேசுறீங்க? பாருங்கள், Modi திருக்குறள் பேசுகிறார். சரி, அதுக்கு என்னப்ப அவரே பேசிட்டார். வான்புகழ் வள்ளுவனை கொண்ட தமிழ்நாடு, வாழ்வின் இலக்கணத்தை வகுத்து கொடுத்த தொல்காப்பியன் பிறந்த நாடு. யாது ஊரே யாவரும் கேளீர் தீதும் நன்றும் பிறர் தர வாரா நோதலும் தனித்தலும் அவற்றோர் அன்ன சாதலும் புதுவது அன்றே வாழ்தல் இனிதன மகிழ்ந்தன்று மிளவே முனிவின் இன்னாதென்றலும் மிளவே வானம் தண்டுளி தலையானது கல்பருதி இறங்கு வள்ளல் பேரியாற்று நீர்வழிப்படுவும் புனைவால் ஆறுயிர் முறைவழிப்படுவோம் என்பதில் காட்சியில் தலிந்தரம் ஆகலின் மாட்சியில் பெரியோரை வியத்தலும் இலவே சிறியோரை இகழ்தல் அதனினும் விளமென்னு உலக தத்துவத்தை உலகத்திற்கு கொடுத்த கணியன் பூங்குன்றன் எங்கள் மண்ணிலே பிறந்திருக்கிறான். Modi துப்பாருக்கு துப்பாய தூமலே அப்படின்னா நாங்க வந்து கை தட்டணுமா? சக்கரைன்னு பேப்பர்ல எழுதி நக்குனா இனிக்குமா? இனிக்குமா? இனிக்காது. இங்க இருக்கிறவர்களுக்கு எத்தனை பேருக்கு தமிழ் மொழி தெரியும், தமிழ் மொழி எழுத தெரியும்? கை தூக்குங்க பாப்போம். தெரியுமா? தெரியும்ல? கை கீழே போடு. இங்க இருக்கிற எத்தனை பேருக்கு சமஸ்கிருதம் பேச தெரியும், எழுத தெரியும்? கை தூக்குங்க. சத்தமா சத்தமா தெரியும்.
11 வருஷத்துல நம்ம துப்பாருக்கு துப்பாய தூவ மலை செத்துப்போன மொழிக்கு 2800 கோடி ஒதுக்கியிருக்காப்ல. எவ்வளவு? அது நீங்க பேசிங்க. 2800 கோடி ஒதுக்கியிருக்காப்ல. நம்முடைய தமிழ் மொழிக்கு வெறும் 4 கோடி தான். எவ்வளவு? 4 கோடி. செம்மொழி உயிராய்வு மையம் கலைஞர் வாங்கினார். ஐயா சொன்னாங்கல்ல, அன்னை சோனியா காந்தி கேட்டு செம்மொழி அறிவிச்சாங்க. எல்லாத்துக்கும் சேர்த்து 2006ல செம்மொழி ஆய்வு நிறுவனம் மைசூர்ல கொண்டு போய் வச்சாங்க. அப்ப கலைஞர் சொன்னார், மைசூர்ல எல்லாம் கூடாது, என் மொழி சிறப்பு மொழி, தமிழ் செம்மொழி உயராய்வு மையம்னு சென்னையில கொண்டு வந்து எனக்கு ஒரு மையம் கொடுங்கன்னு ஒரு மையத்தை கொண்டு வந்து வச்சார். அந்த மையம் கடற்கரை சாலையில் இன்னைக்கு PWD பில்டிங்கா இருக்குல்ல, அந்த இடத்துல வச்சாரு கலைஞர். நம்ம தமிழ்நாட்டினுடைய ஒரு சாபக்கேடு ஒண்ணு இருக்குல்ல, ஊதுபத்தி உருட்டுன அக்யூஸ்ட் யாரு யாரு யாரு? Modi சொல்றாப்ல முந்தானத்துக்கு, ஜெயலலிதா ஆட்சியை கொடுப்போம். அது ஊதுபத்தி உருட்டுற ஆட்சியா? போதும்டா, போதும். பார்ப்பன பணியாக்கும்பலுக்கும் அமித்ஷாவுக்கும் Modi க்கும் காலில் போடுகிற செருப்பை நக்கி பிழைக்கிற நாய்களின் கூட்டம் 4.5 ஆண்டு காலம் தமிழனை, தன்மானத்தை, பண்பாட்டை டெல்லி சர்க்காரிடத்தில் அடகு வைத்த போது அதை மீட்டெடுத்த ஆட்சி கருப்பு சிவப்பு உதய சூரியனும் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினும் தான். என் தலைவன் மட்டுமில்லை, நான் சொன்னல தர்மேந்திர பிரதான், எடப்பாடி ஆட்சியில இருந்தா தர்மேந்திர பிரதான் சொன்னதை எடப்பாடி கேட்டிருப்பான். என் தலைவன் என்ன தெரியுமா சொன்னார்? 2 கோடி இல்ல, 5 கோடி இல்ல, நீ 10,000 கோடி கொடுத்தாலும் என் தாய் தமிழ் பிள்ளைகளை இந்திக்கு அடமானம் வைக்க மாட்டேன், என் பிள்ளைகளுக்கு தேவையான நிதியை நானே செய்து கொடுக்கிறேன் என்று சொன்ன தலைவன் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். சார், நம்மளை எல்லா இடத்துலயும் வஞ்சிக்கிறான் சார். இடி, சிபிஐ, ஐடி எல்லாத்தையும் கொடுக்கிறான். கீழடி பொருணை இப்படி எல்லாம் கொண்டு வரோம். அமர்நாத் ராமகிருஷ்ணன் 950 பக்க அறிக்கையை கொடுக்கிறார். என்ன அறிக்கை? தமிழன் தான் உலகின் மூத்த குடி. சார், 5000 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம அப்பத்தா தங்கத்துல தோடு செஞ்சு விளையாண்டுருக்கான் சார். தோடு செஞ்சிருக்கான். மண்ணுக்கடியில 5000 ஆண்டுகளுக்கு முன்னால் டாய்லெட் வச்சிருக்கான், கழிவறை வச்சிருக்கான். எவ்வளவு தேர்ந்த பண்பாடு. இந்த தமிழர் நாகரிகத்தை, தமிழர் பண்பாட்டை Modi அரசு ஏத்துக்கல. நாம 950 பக்க அறிக்கையை நம்முடைய ஆட்சியில் நம்முடைய தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் டெல்லிக்கு அனுப்புறார்.
அவன் என்ன தெரியுமா சொன்னா அமர்நாத் ராமகிருஷ்ணன், இதுல கடவுளுங்கிறதே இல்லையே, சாமியே இல்லையே, சாமி இருக்குன்னு எழுதி கொடு அப்படிங்கிற. அவர் முடியாதுங்கிற. உடனே அவன் என்ன சொல்றான், உத்தரப்பிரதேசத்துல சிந்து நதின்னு ஒரு நதி இருக்கு, அந்த நதிக்கு அடியில தான் ஒரு நாகரிகம் இருக்கு, அந்த நாகரிகம் சிந்து நாகரிகம், அதுதான் உலகத்தின் மூத்த நாகரிகம் அப்படின்னு சொல்றான். சரிப்பா, ஒத்துக்கிறோம். நண்பர்களே, இது ரொம்ப முக்கியமான விஷயம். நம் பண்பாட்டு கலாச்சாரத்தினுடைய மிக முக்கியமான விழுமியங்கள். அந்த விழுமியத்தை Modi சர்க்கார் ஏத்துக்கல. ஏன் ஏத்துக்கல தெரியுமா? RSS சொல்றான், சிந்து சரஸ்வதி நாகரிகம் தான் உலகத்தின் மூத்த நாகரிகம்னு இவனை நம்ப வைக்கணும். அப்படி நம்ப வைக்கலன்னா தமிழர் நாகரிகம் தான் இந்தியாவில் அல்ல உலகத்திலேயே மூத்த நாகரிகம் என்று பெயர் பெற்றுவிடும். அப்படி வந்தா அவன் கடவுள் இல்லைன்னு சொல்லுவான். அவன் நமக்கெல்லாம் குலசாமி தானே கடவுள், நம்முடைய அப்பத்தா முப்பத்தா தானே நமக்கு சாமி. அவன் தான்டா சாமி. நாம சொல்ற சாமி இல்லைன்னா அவன்கிட்ட மதம் இருக்காது, மதம் இருக்காதுன்னா சாதி இருக்காது, சாதி இல்லைன்னா அவனை பிரிக்க முடியாது. அவன் கல்வி கேட்பான், உரிமை கேட்பான். இதை எல்லாத்தையும் அடிச்சு உடைக்கணும்னா அந்த நாகரிகத்தை தூக்கி குப்பையில போடுன்னு போட்டு வச்சிருக்கான். தமிழனை தமிழன் என்றும் தமிழ் பண்பாட்டை ஒத்துக்கொள்ளாத இந்த Modi கேடி கும்பலோடு எடப்பாடி பழனிசாமி இப்ப கூட்டணி வச்சிருக்கான். கலாச்சாரத்தை பண்பாட்டை சிதைத்து நம் பிள்ளைகளுடைய படிப்பை நகர்த்தி அதற்கு வர வேண்டிய நிதியை தடுத்து மொழியை கொண்டு வந்து திணிக்கிற ஒரு போராட்டத்தை இன்றைக்கு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் எதிர்கொண்டிருக்கிறார். அந்த நிலையில் தான் நண்பர்களே தியாகங்கள் நிறைய இருக்கிறது. கிளப்பலூர் சின்னசாமி திராவிட செல்விங்கிற ஒரு சின்ன பிள்ளை 3 மாச கொய் குழந்தையை விட்டுட்டு இந்த மொழிக்காக உயிரை கொடுத்தான். ராஜேந்திரன் சிதம்பரத்திலே குண்டடிப்பட்ட போது எங்களை காட்டுவதற்கு மார்பு இருக்கிறது, உன்னிடத்திலே துப்பாக்கி குண்டு எத்தனை இருக்கிறது எடுத்து வா என்று கேட்ட அந்த பரம்பரை நம் தமிழர் பரம்பரை. செந்தமிழுக்கு தீமை வந்த பின்னும் இந்த தேகம் இருந்து ஒரு லாபம் உண்டோ? விந்தை தமிழ் மொழி எங்கள் மொழி, அது வீர தமிழ் மக்கள் ஆவி என்போம். இந்திக்கு சலுகை தந்துடுவார் அந்த ஈனரை காரி உமிழ்ந்திடுவோம். இப்புவி தோன்றிய நாள் முதலாய் எங்கள் இன்பத் தமிழ் உண்டு கண்டீர், தப்புழைத்தோர் இங்கு வாழ்ந்ததில்லை. அந்த தான் தோன்றிகளுக்கு என்ன ஆணவமா? அந்த Modi கேடி டெல்லியில் இருக்கிற வகைராக்களுக்கு சொல்லுகிறேன், உங்களை போன்ற ஈனர்களை காரி உமிழுவதற்கு தமிழர் பெரும்படை காத்திருக்கிறது. நான் உங்களிடத்தில் ஒரே ஒரு செய்தியை சொல்லுகிறேன் நண்பர்களே, நமக்கு அடையாளம் நம் இனமும் மொழியும் தான். நமக்கு அடையாளம் நம் இனமும் மொழியும் தான். நான் நலத்திட்டங்கள் செய்தேன், எனக்கு வாக்களியுங்கள் என்று உங்களிடத்திலே கேட்கவில்லை. இந்த மொழியையும் இந்த இனத்தையும் பாதுகாக்க வேண்டும் என்றால் நீங்கள் ஆதரிக்க வேண்டிய சின்னம் உதயசூரியன், ஆதரிக்க வேண்டிய தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். திராவிட மாடல் 2.0 சந்திப்போம். நன்றி, வணக்கம்.